வணக்கம். Radiomannar செய்திகள். பாப்பரசர் பிரான்சிஸின் உடல்நிலை மீண்டும் மோசம். அண்மையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் பாப்பரசர் பிரான்சிஸின் உடல்நிலை தற்போது மிகவும் மோசமாக இருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி எண்பத்தெட்டு வயதான போப் தொடர்ந்து சிகிச்சை பெறுவார் என்று வத்திக்கான் அறிவித்துள்ளது. சோதனைகளில் சுவாச தொற்று இருப்பது தெரிய வந்ததால் அவரது உடல்நிலை தற்போது மிகவும் மோசமாக இருப்பதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அண்மை காலமாக மூச்சு திணறல் நோயால் பாதிக்கப்பட்டிருந்த அவர் தற்போது ரோமில் உள்ள வைத்தியசாலையில் சிகிச்சைக்கென அனுமதிக்கப்பட்டுள்ளார். எண்பத்தெட்டு வயதான பாப்பரசர் பிரான்சிஸ் உடல்நலக்குறைவு காரணமாக பிரதான மதக்கடமைகளை நிறைவேற்றுவதிலிருந்தும் அண்மை காலமாக விலகியிருந்தார். இதேவேளை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டுகளில் சத்திர சிகிச்சைகளுக்கு பாப்பரசர் பிரான்சிஸ் உள்ளாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.